ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, சரி இந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்காக வந்து என் ஹஸ்பண்ட்கிட்ட கூட சொன்னேன், ஏன் இந்த நேரத்தில் இதெல்லாம் பேசணுமா, அவங்க ஒரு கஷ்டம்னு இருக்கிறப்ப இதெல்லாம் சொல்லி காமிக்கிறதாங்க அப்படின்னதுக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது, அன்னைக்கு வந்து அவங்க வந்து நம்மளுக்கு இது மாதிரி ஒரு நல்ல விதமாக எதாக இருந்தாலும் செஞ்சுருந்தாங்கன்னா இவ்வளோ ஒரு பிரச்சனை கிடையாதுல்ல அப்படின்னுங்கிற மாதிரி சொன்னார். நான் உடனே சொன்னேன், அவங்க செஞ்சதையே நம்ம வந்து இப்போ திருப்பி செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்க தான் புரியாமல் எதாக இருந்தாலும் வந்து செஞ்சாங்க பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்களும் அதை வந்து ஏங்க இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க, பழசையெல்லாம் விட்டு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். உடனே அவர் ஒன்றும் பேசலை. சரி நான் போய் படுக்க போகிறேன், நீ வேணால் ஃபோனில் பேசிக்க ஏதாச்சும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தைக்கு மனசு கேட்கல. என்ன இருந்தாலும் அவங்க அண்ணன் இல்லை, அதனால் வந்து மனசு கேட்கல. அவர் முடியாமல் இருக்கார் அப்படிங்கிறப்போ நம்ம போய் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் இவர் வந்து அவர் பேச மாட்டேன்ட்டார், பண்ண மாட்டேன்ட்டார் எதுவுமே. அப்படி இருக்கிறதுனால வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிஞ்சது. என்ன இது, எதுக்காக நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. புரிய ஆரம்பித்தோடனே அதுக்கு அடுத்தது வந்து அவங்க அத்தை சொன்னாங்க, நீ நானும் மட்டும் போயிட்டு வரோம் ராஜி அப்படின்னோடனே, சரி அத்தை நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, அதனால நம்ம போயிட்டு வருவோம். எனக்கும் வந்து மனசு கேட்கல தான், முடியாமல் இருக்கிறப்ப நம்ம போய் பார்க்கணும், நாளைக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்ம அப்புறம் போய் பார்க்க முடியாது நேரில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, சரி ஒன்றும் நீ கவலைப்படாத, எதாக இருந்தாலும் சரியாயிடும், எந்த விஷயமா இருந்தாலும் சரியாகும், அதுக்காக நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து அப்புறம் அத்தை சொன்னாங்க, இது மாதிரி கிளம்புவோமா நாளைக்கு அப்படின்னோடனே, ஆமாம் அத்தை நாளைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு, நான் போயிட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன், அம்மா ரெண்டு நாள் பார்த்துக்குவாங்க, நம்ம போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு ரெண்டு நாள் இருந்துகிட்டே வருவோம். இப்போ என்ன இவர் என்ன கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குவார், உங்கள் பையன் என்ன கடையில் சாப்பிடாதவரா, வேலையை பாருங்கள், ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னோடனே, பணம்லாம் வேணும்லம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அவர் கொடுக்குறதுலேருந்து கொஞ்சம் சேவ் பண்ணி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வச்சுருக்கேன், அதை வச்சு நம்ம போயிட்டு வந்துடலாம் அத்தை அப்படின்னோடனே, என்னால் உனக்கு தாம்மா கஷ்டம் அப்படின்னோடனே, விடுங்க அதெல்லாம் என்ன கஷ்டம், அதெல்லாம் நான் நினைக்கல, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கிறீங்கல்ல, எங்கே போகிறீங்க எங்கே வர்றீங்க, ஏதோ உங்கள் அண்ணனை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க, வேறு என்ன உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா அவர் என்ன இருந்தாலும் நம்ம கூட பிறந்துட்டோம், கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. இப்போ தான் ஒரு பையன் பேச்சை கேட்டுட்டு ஒரு ஆறு ஏழு வருஷமாக என்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, பண்ணலை. அந்த பசங்க நம்ம வேண்டான்ட்டு இது பண்ணிவிட்டானுவோ. அதனால தான் இவனுக்கு சுரேஷுக்கு கோவம். இல்லாட்டினா வந்து அவன்லாம் வந்து கோவப்படுற ஆளே கிடையாது. எதாக இருந்தாலும் வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிற ஆள் தான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான் நம்மளுக்கு. இருந்தாலும் நமக்கு ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து இது யோசிச்சு பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து எதாக இருந்தாலும் நல்லது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோடனே, ஆமாம் ஆமாம் அதனால் நீங்கள் வந்து அவர்கிட்ட எதுவும் இப்போ போகிறத பற்றியெல்லாம் கேட்டுக்காதீங்க, நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து எல்லாமே வந்து அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடாதீங்க. சொன்னாங்கன்னா அவர் ஏதாச்சும் வம்பிழுப்பார். அவர் செய்கிறது அவர் வந்து அவர் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தானே அவர் உங்கள் பையன் அப்படின்னோடனே, என்ன பண்ணுறது, நல்லா தான் வளர்த்தேன். இப்பப்போ ஒரு எங்கள் அந்த அண்ணன் விஷயத்தில் மட்டும் ரொம்ப இதாக நடந்துக்கிறான். மற்ற விஷயத்துலலாம் எவ்வளோ வேணாலும் நமக்கு பண்ணுறது செய்கிறதுலலாம் வந்து நல்லா தாராளமாக தான் இருக்கான்.